அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், பழனி தண்டாயுதபாணி கோயிலில் இது வரைக்கும் அன்னதானம் போடாமல் இருந்ததுக்கு எனக்கு நிறைய வருத்தம் உண்டு. இன்ஃபேக்ட் நேற்று நம்ம இந்த நடக்க இருந்த விபத்து அவாய்ட் ஆன பிறகு ஆக்சுவலாக நான் வந்து யார்ட்டையும் சொல்ல, நான் ஒரு ஒரு கால் இருந்தது எனக்கு வந்து ஒரு பத்தரை மணிக்கு அப்புறம் ஒரு எங்களுடைய இன்டர்னல் கால் இருந்தது. அந்த காலையும் நான் கொஞ்சம் குயிக்காக முடிச்சுட்டு அந்த உடம்பு நடுக்கம் போகலை. சரி, உயிர் பயம்லாம் கிடையாது. அந்த சம்பவத்தை நினச்சி நினச்சி பார்க்குறேன், அது நடந்தால் என்ன ஆயிருக்கும் அப்படின்னும் போது அந்த அந்த க்ஷணம் கூட எனக்கு அந்த இடத்துல பழனி முருகர் தான் நினைவுக்கு வந்தார். நான் ஆனஸ்டாக சொல்கிறேன். நம்பர் டூ, என் பொண்ணு கல்யாணம். இந்த பத்து செகண்டில், அதாவது பத்து செகண்டுக்கு முன்னாடி சொல்கிறேன், இண்டிகேட்டர் போட்டு வண்டி ஓட்டுன்னு சொல்கிறேன். அடுத்த பத்து செகண்டில் இந்த இது நடக்குது. அது அந்த அவன் கிட்ட வரான், மோத போகிறான் அப்படின்ற ஒரு ரெண்டு செகண்டில் நான் நான் வந்து முருகரும் நம்ம கல்யாணம் தான். ஸோ அதை நினச்சி பார்க்குறேன். ஸோ ஏதோ ஒரு இடத்துல முருகன் நம்மளை காப்பாற்றிருக்காரு ஏதோ ஒரு காரணத்துக்காக, இல்லைன்னா இதை போட்டு தள்ளியிருப்பார். மகிழ்ச்சி. அந்த அதனால் வந்து உடனே we have decided, நம்ம நண்பர்கிட்டலாம் பேசினேன். ஸோ இனிமேல் வந்து ஒவ்வொரு தமிழ் மாத முதல் செவ்வாய்க்கிழமையும் ஒவ்வொரு தமிழ் மாத முதல் செவ்வாய்க்கிழமையும் சாயந்தரம் ஆறு மணிக்கு வெள்ளாஞ்செட்டியார் மண்டபம் சன்னதி தெரு பழனியில் வைத்து ஆண்டாள் பக்தர்கள் பேருடைய அன்னதானம் நடைபெற உள்ளது. அதற்கான அது அது சம்மந்தமாக ஏதாவது டவுட்டு ஏதாவது பேசுனா தொண்ணூத்தெட்டு அறுநூற்றி ஐம்பத்தி மூணு எண்பத்தெட்டு எழுநூற்றி எட்டு nine eight six five three eight eight seven zero eight. அப்புறம் வந்து ரெண்டாவது விஷயம், இந்த சமையல் மேட்டரில் எங்கள் வீட்டில் நடந்து இல்லையா, அதில் ரெண்டு விஷயங்கள் நான் எந்த அளவுக்கு அப்சர்வ் பண்ணுறதுக்காக சொல்கிறேன். பொதுவாக யார் விரலையாவது ரத்த காயம் வந்தது சமையல் பண்ணும்போது அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் அவங்க அந்த ஒர்க்கை பண்ணக்கூடாது. ஆனால் நான் கூர்ந்து கவனித்த வகையில் ஒரு பெண்மணிக்கு கையில் காயம் ஏற்பட்டு அவங்க தொடர்ந்து அந்த வேலையை பண்ணாங்க. அது வந்து சரியான விஷயம் அல்ல. ஸோ உங்களுக்கும் சொல்கிறேன், நீங்கள் வந்து கையில் கட் ப ஆகக்கூடாது. கட் ஆகுதுன்னா உங்கள் மனசு அலைபாயுதுன்னு அர்த்தம். கட் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த வேலையை பார்க்கக்கூடாது. ரெண்டாவது விஷயம் வந்து எங்கள் வீட்டு எங்கள் வீட்டில் ரெண்டு சிங்க்கு, பெரிய சிங்க் இருக்கும், மூணு டேப் இருக்கும். ஒன்று வந்து நேச்சுரல் வாட்டர் வர்றதுக்கு, மிச்சம் ரெண்டு வந்து bore water plus direct water plus tank water, அதாவது rain water and tank water.
அதில் வந்து சாலகிராமம் வந்து நாங்கள் ஒரு ஒரு இது வந்து சாலகிராமத்துக்கு தான் தெரியும். அது வீடுனால எங்களுக்கு மட்டும் தெரியும். நிறைய பேர் வந்தனால அவங்களுக்கு தெரியாது. எல்லாம் வந்து சிங்க்குனா உடனே வந்து அது கழுவுறதுக்கான இடம்னு போட்டாங்க. பட் நான் அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்க முடியாது. சரி அதான் பண்ணிட்டு போட்டுன்னு விட்டுட்டேன். ஒரு டைமுக்கு அப்புறம் அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா எல்லோரும் வந்து ஏதோ மார்க்கெட்டில் நடந்த மாதிரி ஒரு பக்கம் நடந்துட்டுருக்காங்க. ஒரு வீட்டில் ஒரு பக்கத்தில் வந்து நாலு பேர் கும்பலாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. கல்யாண வீடு எப்படி இருக்கும் அது போல் பேசியிருந்தாங்க. நல்லா அதெல்லாம் கண்டுக்கல. ஆனால் அங்கே ஒரு சிலர் வந்து வாய் கொப்பளிச்சாங்க. அது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். வாய்க்கு அதாவது வந்து எங்கள் வீட்டில் எல்லா டாய்லெட் பாத்ரூம்லேயும் வாஷ் பேஷன் உண்டு. அங்கே பண்ணியிருக்கலாம். ஆனால் அது வந்து அதை ஏனோ அதை அவங்க கடைப்பிடிக்கல. அது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். இதுக்கு மேலே வந்து அந்த குழு சார்ந்த ஒரு விஷயத்தில் என்னென்னா, டெக்னிக்கலாக வந்து ரெண்டு மூணு பேர்லாம் கமெண்ட் போட்டிருந்தாங்க. ரெண்டு மூணு பேர் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. நம்ம நம்ம எதிர்பார்க்குற தி பெஸ்ட்டை வந்து நம்ம மார்க்கெட்லேருந்து உடனே வந்து பிடிக்க முடியாது. ஒரு ஆளை பிடிச்சி அதை போல் உருவாக்கணும். ஸோ அந்த வகையில் மேபி தஞ்சாவூரில் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய வகுப்பு இருக்குது. அது எல்லாருமே போகணுன்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஷார்ட்லி அதை டைம் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அது நமக்கு தெரிய வரும். அண்டு நான் உங்களுக்கு சொல்கிறது அந்த இந்த ஒரு ஷார்ட் டேர்ம் ஒரு ஒரு அனுபவத்தை வச்சு நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஆசை இருக்கலாம், அது நம்மளால் பண்ண முடியுமான்றது யோசிக்கணும். நம்மளால் அதை செயல்படுத்த முடியுமான்னு யோசிக்கணும். வெறுமனே ஆசையை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா அங்கே உண்மையான பேராசை, பெரிய தீயோட இருக்கக்கூடிய பேர்னிங் டிசைர் கூடிய ஆசைப்படுறவங்களுடைய லைஃப்பை நீங்கள் கில் பண்ணுறீங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் அடுத்தவர்களை உதவி பண்ணலாம் கூட உபத்திரவமாக இருக்கக்கூடாது. போய் தூங்குறது, அங்கே போயிட்டு வந்து ஆயாசமாக உட்காந்துருக்கிறது, இது வந்து நான் எதுவும் சமையலுக்காக சொல்லலை. இன் ஆல் செக்டார் வந்து இந்த ப்ராப்ளம் உண்டு. வேலை பார்க்குறோம் பத்து பேர்னா தொண்ணூறு பேர் சும்மா உட்காந்து கதை பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம அந்த கதை பேசக்கூடிய ஆளாக இருக்கக்கூடாது என்பதற்காக இதை நான் சொல்கிறேன். ஸோ கவனம் இருக்கட்டும். அப்புறம் ரெண்டு விஷயம் மதுரை சம்மந்தமாக. ஒரு விஷயம் என்னென்னா, மதுரையில் வந்து சமீபத்தில் அந்த புது மாடர்ன் ஹோட்டல் இருக்குது, தேனி ரோட்டில் வச்சுருக்காங்க. அது பக்கத்தில் அந்த பக்கம் வரும்போது அந்த மாஸ்டர் மண்டபம் இருக்குது. அந்த ஏரியாவை கிராஸ் பண்ணி தான் நாங்கள் மூணு பேரும் ஒரு அந்த ஃபங்க்ஷன் போனோம். அந்த விதை நாற்று இருக்கு இல்லையா, அந்த நா நாற்றை வச்சுக்கிட்டு ஒரு இந்த பக்கம் ஒரு மூணு பெண்கள், அந்த ரோட்டில் ஒரு மூணு பெண்கள் அப்படியே குனிஞ்சு குனிஞ்சு கும்பிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்க அது மாதிரி உண்மையான விவசாயிகள் இது போகிற யார்ட்டையுமே பிச்சை எடுக்க மாட்டாங்க. பிச்சை எடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்தால் கூட அவங்க வந்து மருந்து குடிச்சிட்டு சாவான ஒழிய ரோட்டில் நின்று நாற்றை காமிச்சு பிச்சை எடுத்ததுக்கு நான் பார்த்ததில்ல தமிழ்நாட்டில். அப்புறம் நான் ஒருத்தர் விசாரித்தேன், சார் இந்த பொம்பளைங்களை அடித்து பார்த்தாச்சு, போலீஸ் வச்சு மிரட்டி பார்த்தாச்சு, பயங்கர ஃபோர் டுவெண்ட்டி சீட்டிங் சார் அந்த அஞ்சாறு பேருமே. எங்கேருந்து வராங்க, எப்போ கலெக்ட் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. வருவாங்க போவாங்க, டக்குன்னு ஒரு கார் வரும், எல்லாத்தையும் கூப்பிட்டு போயிடுவாங்க. ஒரு நாளைக்கு வந்து ஒரு நாற்பதாயிரரூவா ஐம்பதாயிரரூவா அவங்க ஏர்ன் பண்ணுறாங்களாம். அந்த விதை அந்த விதை அந்த நாற்றை காமிச்சு அப்படியே நாற்றை ரோட்டில் நடுவில் வச்சுருவாங்க, குனிஞ்சு கும்பிடுவாங்க. நம்ம ஆட்கள்லாம் அந்த ஃபேஸ்புக்கெலாம் பார்த்து விவசாயம் நல்லா இருக்குன்றதுக்காக ஐயோ விவசாயம் கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு நூறு ஐநூறு ஆயிரம்னு கொடுத்துட்டு போவாங்க சார். ஹண்ட்ரட் பர்சன்ட் சீட்டிங்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க. இது உங்களுக்கு சொல்லணும்னு தோணிச்சு சொல்கிறேன், நீங்கள் ஏமாறாத ஆளாக இருங்க. அண்ட் நாலாவது ஒரு விஷயம் வந்து மதுரையில் வந்து அன்னைக்கு காலையில் வந்து ஒரு ஒரு புகழ்பெற்ற ஒரு ஹோட்டலில் சாப்பிட போகிறேன். நான் சாப்பிட போனது ஒரு பொங்கல் தான். என் டிரைவர் ரெண்டு இட்லி ஒரு தோசை ஆர்டர் பண்ணால் உட்காரும்போது ஒரு பொண்ணு வந்தா, கருப்பாக ஒரு குள்ளமாக அந்த கோ அந்த ஹோட்டலோட ட்ரெஸ் போட்டு வந்தா. ரொம்ப டல்லாக இருந்தா. நான் பொதுவாக யாரையும் டல்லாக ஏன் டல்லாக இருக்கீங்கன்னு கேட்க மாட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு கேட்டேன், பாப்பா நீ எந்த ஊருமா அப்படின்னு கேட்டேன். உடனே அவ சொன்னா வந்து பிபி குளம் சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் ரொம்ப டல்லாக இருக்குமா, வெள்ளனே வந்துட்டேன், சீக்கிரமாக வந்துட்டேன் வேலைக்கு அப்படின்னு. சின்ன பொண்ணு தானே, இருபது இருபத்தொரு இருபத்திரெண்டு வயசுக்குள்ளே தான் இருக்கும். அப்புறம் சர்வ் பண்ணும்போது கேட்டேன், என்னம்மா படிச்சிருக்கேன்னு கேட்டேன். பிஏ தமிழ் படிச்சிருக்கேன்னு சொல்லி சொன்னேன். அப்படியே அந்த வேதம் புதியில் வந்து பாலு என்பது உங்கள் பேர், தேவன் என்பது நீங்கள் படித்து வாங்கின பட்டமான அந்த ஒரு குட்டி ஐயர் பையன் கேட்பான். உடனே அந்த சத்யராஜ் கன்னத்தில் அப்படியே மாறி மாறி அரைக்கிற மாதிரி ஒரு சீன் உண்டு. அது வேர்ல்டு ஃபேமஸ் சீன் அது. அது போல் எனக்கு ஒரு உணர்வு ஏற்பட்டது. தமிழுக்கு என்ன கதி பாருங்கள். ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தா ஒரு வேலை, இங்கிலீஷ் படித்தா வேலை, ஃபிசிக்ஸ் படித்தா வேலை, கெமிஸ்ட்ரி படித்தா வேலைன்ற இடத்துல அங்கே கூட வேலை இல்லாமல் நிறைய பேர் இருக்கலாம். ஆனால் தமிழ் படித்து விட்டு அந்த பொண்ணு நல்ல விஷயந்தான் பண்ணுறா. அவள் குடும்பத்துக்கு ஏதோ நாலு ரூபா வரணும் அஞ்சு ரூபா வரணுன்றதுக்காக ஒரு வேலைக்கு வரா. ஆனால் தமிழ் படித்துட்டு ஒரு சர்வர் அப்படின்பது வந்து தமிழ்நாட்டுக்கு நல்ல விஷயமா நான் பார்க்கல. அப்புறம் என்னால் முடிந்த ஒரு விஷயம், அது பில்லு என்ன சார் என்ன சார் அப்படின்னா இருக்கட்டுமா அப்படின்னு சொன்னோன்னா அந்த பொண்ணு வந்து முகத்தில் எந்த ரியாக்ஷனும் காமிக்கல. அவள் செம ஸ்மார்ட் பொண்ணு. அந்த பொண்ணு போயிட்டா. பாயிண்ட் என்னென்னா, நம்மளுடைய அரசாங்கங்கள் இனிமேலாவது தயவுசெய்து கொடுக்குற படிப்பை படித்த அந்த குழந்தைகள் படித்த பிறகு அதுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல இண்டஸ்ட்ரி நீடுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சப்ஜெக்ட் கொடுக்கணுன்ற ஒரு முடிவை எடுக்கணும். அது வந்து அரசாங்கத்தின் கையில் இருக்கின்றது. அதே போல் தமிழ் படித்த ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒரு நல்ல விஷயத்தை இந்த அரசாங்கம் பண்ணி வைக்கணும். இல்லைன்னா தமிழை காப்பதற்கு ஆள் இல்லாமல் போயிடும். அண்டு இப்போ நிறைய ஸ்கூலில் பார்த்திங்கன்னா இந்த நீட்டுக்காக தமிழ் மீடியத்தில் படித்தா நீட்டு ஏழு ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லாப் இருக்கிறதுனால நிறைய பேர் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் அவங்க பிள்ளைங்களை தமிழ் மீடியம் படிக்க வைக்கிறாங்க. அப்படி பண்ணாமல் நீ வந்து உன் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் படித்தாதான் அப்படின்னு அந்த அந்த திட்டத்தை மாற்றணும். அப்போ தான் வந்து அரசாங்க பள்ளிக்கு வ செல்வந்த குழந்தைகள் வரக்கூடிய மனநிலை ஏற்படும். நம்ம ரெண்டு அவங்க வந்தாங்கன்னா அவங்க அடுத்தவன் பிள்ளைக்கு பண்ண மாட்டான், அவன் பிள்ளை டாய்லெட் போகிறது நல்லா இருக்குன்றதுக்காக ஒரு நாலஞ்சு பேர் ஃபண்ட் பண்ணி ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும் அந்த அரசாங்க பள்ளியில். நம்ம வந்து அரசாங்க பள்ளினாலே ரவுடிஸு, அந்த ஜாதி பையன் இருப்பான், இந்த ஜாதி பையன் இருப்பான், பசங்க படிக்க மாட்டாங்கன்னு நினச்சிருக்காங்க. அரசு பள்ளி ஆசிரியர்களை போல் அறிவார்ந்த ஆசிரியர்கள் யாருமே கிடையாது. என்ன உன்னை நம்ம வேலை வாங்கலை, இல்லைன்னா தேர்தல் வேலை அந்த வேலை இன்னும் மூணு நமக்கு நாமே ஸ்டாலின் ஏதோ ஒரு விஷயத்துக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அவங்கள அவங்க சப்ஜெக்டில் கொண்டு போனாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள அந்த வட்டி விடாமல், இந்த வெள்ளை கோயில் இந்த பக்கம்லாம் அந்த ஆசிரியர்கள் வட்டி விட்டுருக்காங்களே கேரளாவில் போய் சாட்டர்டே சண்டே, அது போல் ஆட்கள்லாம் வந்து களை எடுத்துகிட்டு ஆசிரியருக்கு ஆசிரியர் வேலை கொடுத்து அவங்க அந்த வேலை மட்டும்தான் பார்க்கணுன்ற ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் தமிழ்நாடுடைய கவர்மெண்ட் ஸ்கூலுடைய எஜுகேஷன் லெவல் வந்து வேறு தளத்துக்கு போகும். அது போகணும்னு என்பது என்னுடைய ஆசை. அடுத்ததாக வந்து ஒரு சின்ன விஷயந்தான். அது என்னென்னா வந்து பணம் பெருக என்ன செய்ய வேண்டும் அப்படின்றதான் கேள்வி. நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் மூன்றே விஷயங்கள் தான். ஒன்று வந்து நம்மளுடைய செலவினத்தை கட்டுப்படுத்த வேண்டும். நீங்கள் எந்த அளவுக்கு செலவை கட்டுப்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய அளவுக்கு பணத்தை ஈர்ப்பீர்கள், பணத்தை சேமிப்பீர்கள், பணம் உங்கள்கிட்ட இருக்கும். நீங்கள் ஒரு கால் வந்து நான் சொல்கிறத கேட்கல அப்படின்னு சொன்னால் நஷ்டம் உங்களுக்கு தான். ஸோ தயவுசெய்து வந்து உங்களுடைய செலவினங்களை நீங்கள் வந்து ரொம்ப கூர்ந்து க கண்காணிக்க வேண்டும். செலவினங்கள் பற்றி நம்ம நிறைய பேசலாம், நான் விவரிக்க விரும்பலை. ஸோ இது வந்து ஒரு ஒரு மாஸ்டர் பீஸ் பாயிண்ட்டாக வச்சுங்க. நம்பர் டூ வந்து பணம் வரும் வழிகளை கூட்ட வேண்டும். அதான் நான் என்ன சொல்லியிருக்கேன், மல்டி சோர்ஸ் இன்கம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு ஒருத்தரும் நிச்சயமாக வேலை பார்க்கணும், ஒரு ஒருத்தருக்கும் ஒரு முதலீடு இருக்கணும், ஒரு ஒருத்தருக்கும் வந்து ஒரு வணிகம், ஒரு ட்ரேட் இருக்கணும். ஸோ மூன்று மூன்று ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த மூன்று விஷயங்கள் இருந்ததுன்னா அவன் நல்லா இருப்பான் அவன் லைஃப்பில். அப்போ வருமானம் வந்து ஒரே இடத்தில் மட்டும் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அப்படி அது மாதிரி நடந்ததுன்னா நீங்கள் ஃபைனான்ஷியலாக ரொம்ப ஸ்ட்ராங்காக மாறிடுவீங்க. நடக்கலைன்னா நீங்கள் கடைசி வரைக்கும் புலம்பிக்கிட்டு இந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, வீடு இடிக்கலாமா, வந்து எந்த ஜோசியரை கூப்பிடலாம், எந்த பரிகாரம் பண்ணலாம்னு தான் சுற்றிட்டு இருப்பீங்க, ஒரு ஊராக சுற்றிட்டு இருப்பீங்க. ஒரு மாற்றமும் வராது, ஒரு புண்ணாக்கும் வராது, ஒரு புண்ணா ஒரு மண்ணாங்கட்டியும் வராது என்பது தாழ்மையான கருத்து. மூன்றாவது ரொம்ப முக்கியமான விஷயத்தை தான் நான் டீட்டெயில் பண்ண ஆசைப்பட்றேன். அது என்னென்னா, உங்கள் திறமையை பணமாக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்களிடம் உள்ள ஒரு திறமை, ஏதோ ஒரு திறமை இருக்கும், அதை நீங்கள் பணமாக்கணும், அதை வணிகமாக மாக்கணுன்றதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த திறமைக்கு ஏற்ற நீங்கள் வேலையை பார்க்காம இருக்கலாம். அந்த சைடு இன்கம் வந்து அந்த திறமையால் வருது அப்படின்னு சொன்னால் அது ஒரு நல்ல நிகழ்வாக இருக்கும், நல்ல செய்கையாக இருக்கும்ன்றதான் நான் சொல்ல வேண்டிய முன்வைக்கக்கூடிய வாதம். உதாரணத்துக்கு ஒவ்வொரு பெண்ணிற்கும் நார்மலாக வந்து நம்ம நம்ம ஊர் பெண்ணை எடுத்துக்கலாம். ஒன்று வந்து நல்லா படிச்சிருப்பாங்க, கணவர் வீடு வேலைக்கு அனுப்பலை, இல்லை அவங்க வேலைக்கு போகிறாங்க, வேலைக்கு போய்ட்டு தான் அஞ்சு மணிக்கு வந்துடுறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த படித்த பெண் வந்து கணக்கில் ஸ்பெஷலாக இருப்பாள், ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்பாள், ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்பாங்க. டியூஷன் எடுக்கலாம். அது ஒரு டியூஷன் எடுக்கிறது வந்து ஒரு உபரி வருமானம், நல்லது தானே அது. நமக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஒரு டீச்சராக போனால் ஆசை இந்த டீச்சராக போக முடியாது, சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்குற இடத்துல ஒரு பத்து பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் பாடம் எடுத்த மாதிரி ஆச்சு, டீச்சர் ஆன மாதிரி ஆச்சு, at the same time revenue வந்த மாதிரி ஆச்சு. நம்ம ரெண்டு, இது இது எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, படிக்கலை அப்படின்னா நீங்கள் டெய்லரிங்கு, இந்த தஞ்சாவூர் பெயிண்டிங், ஏதாவது ஒரு தொழிலை நீங்கள் கற்றுக்கிட்டு அதன் மூலமாக ஒரு உபரி வருமானத்தை நீங்கள் வந்து ஈர்க்க முடியும். ஒரு பெண்களுக்கு சொல்கிறேன்.
இன்றைக்கி வந்து துணிக்கு வந்து பெரிய டிமாண்ட் இருக்குது. துணி வாங்குறது, துணி தச்சு போடுறதுன்ற விஷயம் ரெண்டு மார்க்கெட்டுமே நல்லா இருக்குது பெண்களுக்கு. அப்போ அதில் நிறைய விஷயங்களை நீங்கள் முன்னெடுத்து நீங்கள் பண்ணலாம். ஸோ முதல் விஷயம் வந்து படித்த பெண்களுக்கு, ரெண்டாவது விஷயம் வந்து டெய்லரிங் போன்ற விஷயங்கள் வந்து படிக்காத பெண்களுக்கு. அதை விட முக்கியமானது என்னென்னா, சில இடங்களில் பெண்களுக்கு வண்டி ஓட்ட தெரியும். அவங்க வண்டி ஓட்டினா அந்த ஓலா ஊபர்லாம் நிறைய பெண்கள் ஓட்டுறாங்க. டூ வீலர் வந்து ஒரு இடத்துல பிக்கப் பண்ணி ஒரு இடத்துல ட்ராப் பண்ணுற ஒரு வேலை, ஸ்விக்கி ஜொமேட்டோட சேர்ந்து பொருட்களை டெலிவரி பண்ணுற வேலை, எல்லாம் கூச்சமே பட வேண்டாம். உலகம் நல்லது, நம்மளை கைப்பிடிச்சி ஊற்றுவாங்க கைப்பிடிச்சி ஊற்றுவான், நம்மகிட்ட தப்பாக இருந்துருவாங்கன்னா தப்பாக இருந்துப்பாங்க, நம்மக்கிட்ட நல்லா இருப்பாங்கன்னா நல்லா இருப்பாங்க. So that being the case வந்து நாம் என்ன பண்ணணும்னா, அது போல் வந்து ஏதாவது ஒரு டிரைவிங்கோ ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கொண்டு நம்ம அதுக்கு நம்மளை அதை நோக்கி நம்ம நகர்த்தணும். அந்த டிரைவிங் வச்சு பணம் சம்பாதிக்கிறது சின்ன விஷயம். அயன் பண்ணுறதுக்கு பெரிய டிமாண்ட் இருக்குது. அஃப்கோர்ஸ் உங்களுக்கு இடுப்பு வலி இருக்குது, உங்களால் உட்கார முடியாது, நிற்க முடியாது அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரை போட்டு கூட அதை பண்ணலாம். ரெண்டு இந்திக்கார பசங்களை போட்டு கூட அந்த தொழிலை பண்ணலாம். அது பெரிய டிமாண்ட் இருக்குது. வாஷிங்க்கு பெரிய டிமாண்ட் இருக்குது. அண்டு எல்லாத்த விட ரொம்ப சிம்பிளான விஷயம் சமையல். எல்லா பெண்களுக்குமே சமைக்க தெரியும். சரி, நான் வந்து நான் ஒரு எப்போவுமே சொல்லுவேன் சைவ உணவு திருநெல்வேலின்ட்டு, அதெல்லாம் ஒரு ஓரமாக வச்சிடும். அதுக்காக மற்ற உணவுலாம் வந்து சாப்பிட்டோன்னு வாந்தி வரும்னு நான் சொல்கிறதுக்கு முட்டாள் கிடையாது. ஸோ உங்கள் ஊரில் உங்களுக்கு தெரிஞ்ச சமையலை நீங்கள் செய்ய செய்கிறீங்க. ராம்நாட் சமையல், மானாமதுரை சமையல், மதுரை சமையல், திருச்சி சமையல், விழுப்புரம் சமையல், ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் முன்னாடி போட்டு அந்த சமையலை வந்து உங்களுக்கு வீட்டில் ஒரு அஞ்சு பேருக்கு சமைக்கிற இடத்துல கூட ரெண்டு பேருக்கு போட்டு நிறைய ஆப் இருக்குது. ஆப் மூலிமா நீங்கள் விற்க ஆரம்பிச்சிங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் பிக்கப் ஆகும். ஆனால் ஒரு ஒரு நாளில் நடக்காத ஒரு நாள் நடக்கும். அப்போ ஒரு டைமுக்கு அப்புறம் பார்க்கும்போது ஒரு ஐம்பது பேர் நூறு பேருக்கு ஆர்டர் வர மாதிரி ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஹோட்டலில் சின்ன ஒரு பெட்டி அவுட்லெட் அது மாதிரிலாம் ஓப்பன் பண்ணலாம். இது போல் நிறைய விஷயங்கள். முறுக்கில் நீங்கள் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்பீங்க, நெய் விலங்கில் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்பீங்க, ஊறுகாய் போடுறதுல ஸ்பெஷலிஸ்டாக ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்பீங்க, வத்தல் போடுறதுல, உணவில் நீங்கள் என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் ஜெயிப்பீங்க. சில பெண்கள் இயற்கையாகவே பிஸ்னஸ் ப்ரீடாக இருப்பாங்க. அவங்க வந்து நிறைய தொழில்கள் இது போல் இருக்குது. நிறைய அந்த ஸ்கிராப் பண்ணலாம், எண்ணெய் ஆட்டி விற்கலாம். அதெல்லாம் பெரிய ஒரு ஆளுமையாக இருக்கணும் அவசியம் கிடையாது. சரி, எள்ளு வாங்க போகிறீங்க, ஆட்ட போகிறீங்க, விற்க போகிறீங்க. நம்ம கரண்ட்டு மேனேஜ்மெண்ட்டு இதுக்கெல்லாம் செலவு போக, மேன் மேனேஜ்மெண்ட் செலவெல்லாம் போக ஒரு பத்தாயிரரூவா நிற்குதுன்னா அது அடிஷ்னல் இன்கம். வீட்டில் சும்மா குத்து குத்துக்கால் வச்சுக்கிட்டு டிவியை பார்த்துட்டு உட்காரதுக்கு இதெல்லாம் அடிஷ்னல் இன்கம். இது வந்து சாதாரணமாக ஒரு ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன், பெண்களுக்குன்னு சொல்கிறேன். இது போல் ஆண்களுக்கு நம்ம சொல்லலாம், ஆயிரக்கணக்கான விஷயங்களை சொல்லலாம். டெஃபினட்டாக அந்த விஷயத்தெல்லாம் நான் வந்து நான் இன்னும் பெரிய லெவலில் வலியுறுத்தணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ இந்த இடத்துல எனக்கு இந்த திறமை இருக்குது அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த திறமையை பணமாக்குனீங்கன்னா தான் நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அந்த வகையில் திறமையை பணமாக்குவதற்கு இன்றைக்கி உறுதி பண்ணுவோம். ஸோ பணம் பெருக நம்ம வந்து செய்ய வேண்டிய இந்த மூணு விஷயங்களை நீங்கள் கையில் எடுத்துங்க. இந்த மூணு விஷயம் உங்களை அடுத்த கட்டம் நகர்த்தும். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக்கன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.